வணக்கம் நான் டாக்டர் சாம் புவிட் ചെയർமேன் ஃபார் சோஷியல் ஜஸ்டிஸ் ஃபார் இன்டர்நேஷனல் ஆன்டி நேம் அசோசியேஷன் இந்த நேரத்தில் பத்திரிகையாளர் மன்றத்தில் நான் அலிசியா என்கிற பெண்மணி பல ஆண்களை ஏமாற்றி லவ் பண்றேன்னு சொல்லி லவ் ட்ராப்ல வச்சு அவர்கள் மீதே போலீஸ்ல வச்சு தனக்கு உதவியாக போலீஸ்ல இருக்கிற ஒரு ஆயிவாள் மோகன் தாஸ் அவருடைய பெயரை பயன்படுத்தி அவருடைய இன்ஃபுளு பயன்படுத்தி நபர்களை மிரட்டி காவல் நிலையத்தில் வைத்து மிரட்டி அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் பத்து லட்சம்னு சொல்லி பேரம் பேசி காசை பிடுங்குறது அது மாதிரி இந்த ஒரு நபர்கிட்ட ஆல்ரெடி அஞ்சு லட்சம் பிடுங்கிட்டாங்க ராயப்பேட்டா ஸ்டேஷன்ல அடுத்தது இவர்கிட்ட மிரட்டி காசை பிடுங்குறாங்க இவருக்கும் அந்த பெண்ணுக்கும் எந்த ஒரு தொடர்புகள் கிடையாது ஒரே கம்பெனியில வேலை பார்த்தாங்களே தவிர தொடர்புகளும் கிடையாது ஏழரை லட்சத்துக்கு பேரம் பேசியிருக்காங்க அதுக்கான ரெக்கார்டிங் நான் கொடுக்குறேன் அதே போல இவரை ஒரு வாரத்துக்கு முன்னாடி சேலையூர் ஏசி கிறிஸ்டியன் ஜெய்சிலி அவர்கள் இவர் கை உடஞ்சிருக்கு இருந்தாலும் கட்டை அவுக்க சொல்லி கையை முறுக்கி கழுத்தை பிடிச்ச கீழே தள்ளி அவருடைய தாயாரையும் அசிங்கமான வார்த்தைகள்ல பேசி சித்திரவதை செய்திருக்கார் என்கவுண்டர் பண்ணிடுவேன் சொல்லி மிரட்டியிருக்காரு மெயினா எதுக்குன்னா பத்த பத்து மணிக்கு அடுத்த நாள் காலையில தாலி கட்டானா உனக்கு கொண்டு போடுவேன்னு சொல்லி இல்ல எஃப்ஐஆர் போட்டு உன் குடும்பத்தை நாசி பண்ணுவேன்னு சொல்லி மிரட்டியிருக்காரு அது ரிலேட்டடாகவும் கமிஷனரை சந்தித்தோம் தாம்பரம் கமிஷனர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து டிசியை பார்க்க வ சொன்னாரு பள்ளிக்கரணன் டிசியை பார்க்க போனப்ப அவரை சந்திக்க விடாமல் தடுத்த டிசியுடைய அட்மின் எஸ்ஐ திரு புகழேந்தி அவர்கள் இந்த கம்ப்ளைண்ட திருப்பி நான் ஏசி கிட்டே அனுப்பிச்சிட்டேன் டபிள்யூ போங்க ஆலுமன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சின்னப்பாக்கத்துக்கும் போங்கன்னு சொல்லி எங்களை டைவெர்ட் பண்ணி அலக்கழிச்சு இந்த பையனை இப்ப வரைக்கும் இவனையும் இவனுடைய குடும்பத்தாரையும் போலீஸ் காவல்துறையில் வைத்து மிரட்டி பணம் மட்டுமே குறிக்கோளாக வைத்துக்கொண்டு பணத்தை கொடுத்தா கேஸ் போடாம க்ளோஸ் பண்ணுவோம் அப்படின்னு நாங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஒரு சிஎஸ்ஆர் கொடுக்க மாட்டாங்க கமிஷனர் கையெழுத்து போட்டு ஃபார்வர்ட் பண்ணியிருக்காரு அதுக்கு ஒரு எஃப்ஐஆரையும் ஃபைல் பண்ணல ஆனால் சம்பந்தமே இல்லாம ராயப்பேட்டாவில் இருக்கும் பெண் சித்லபாக்கத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்ததை கையில வச்சுக்கிட்டு காசு பார்க்கும் எண்ணத்தோடு காவல்துறை வேலை செய்து கொண்டிருக்கிறது இதை தொழிலாக செய்யும் இந்த பெண் மீது கடுமையான நடவடிக்கையும் அது மட்டும் இல்லாமல் இந்த பையனை மூணு தடவை கொலை முயற்சி செய்திருக்காங்க பூந்து அசால்ட் பண்ணிருக்காங்க வீட்டுல ரெண்டு வாட்டி ஆபீஸ்ல ஒரு வாட்டி அதற்கும் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை ஹண்ட்ரட் கால் பண்ணியும் கால் ரெக்கார்ட்ஸ் நம்பர்ஸ் எல்லாமே இருக்கு ஆனாலும் செய்யாமல் இந்த பையனிடம் பணத்தை மட்டுமே பறிக்கும் எண்ணத்தோடு காவல்துறை அதிகாரிகளும் அந்த பெண்ணும் அவளுடைய தாயாரும் அவள் கூட இருக்கும் ரவுடி கும்பலும் ராயப்பேட்டாவை சேர்ந்த சில ரவுடிகளை வைத்துக் இந்த தொழிலை செய்து கொண்டிருக்கும் அந்த பெண் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கும் காவல்துறையினர் மீது இதில் ஒழுங்கற்ற முறையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் காவல்துறை அதிகாரிகளின் மீது இரக்கம் இரக்கம் காட்டவே கூடாது உண்மையா தொழிலுக்கு விரோதமாக லா அண்ட் ஆர்டர் டோட்டலா ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கிற இந்த காவல்துறை அதிகாரிகள் மீது வன்மையான கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் நன்றி வணக்கம்